வணக்கம் மக்களே, எல்லோரும் சேலம் பற்றி கேட்குறீங்க. அப்புறம் நம்ம திருப்பூர் தெற்கு பற்றி, தெற்கு தாலுக்கா பற்றியும் கேட்டிருக்கீங்க. இப்போ சேலமும் நம்ம திருப்பூர் மற்ற எல்லா மாவட்டத்துலேயும் பொறுத்த வரைக்கும் எல்லாமே எல்லா வேலையும் அப்படியே நிலுவையில் நிற்கிதுங்கிற மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பொய்யுங்க, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா ப்ராசஸும் போயிட்டு தான் இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயும் வந்து நான் சொன்ன மாதிரி தான் நிறைய 1000 விண்ணப்பங்கள் வந்து வந்திருக்கிறனால அந்த ப்ராசஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. நிர்வாக காரணங்கள், அது போக உள்ளாட்சி தேர்தல் பணிகளும் சேர்ந்து நடைபெற்றிருக்கனால இப்போ புத்தாண்டு விடுமுறை வந்தது, இனி பொங்கல் விடுமுறை வருது. ஸோ ஒரு வேளை வந்து நமக்கு பொங்கல் முடிஞ்சு கூட நமக்கு ரிசல்ட்டு வெளியிடலாம். அதுவும் இல்லாமல் நிறையா பேர் கேட்குறீங்க, எனக்கு இன்னும் எக்ஸாமே வைக்கல, நேர்முக தேர்வு நடத்தலைன்னு சொல்கிறீங்க. நேர்முக தேர்வு பொறுத்த வரைக்கும் சில இடத்துக்குள்ள வந்து நடந்திருக்கு, சில இடத்துல நடக்கலைங்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு கால் லெட்ரு வரும். அவங்களுக்கும் அந்த எக்ஸாம் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜனவரி 15க்குள்ளே, ஜனவரி பிப்ரவரி முடியிறக்குள்ளே நமக்கு எல்லா ரிசல்ட்டும் வந்துருன்ட்டு நம்ம உறுதியாக நம்பலாம். எல்லோரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்டு டெய்லி பார்க்கலாம். Thank you, bye, good night.